mayiladuthurai யில் பழமைவாய்ந்த ஸ்ரீலக்ஷ்மி ஹயக்ரீவ பெருமாள் கோவில் கும்பாபிஷேகம். திரளான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai திருவழுந்தூரில் 200 ஆண்டுகள் பழமை வாய்ந்த கல்வி தரும் கடவுளான ஹயக்ரீவர் மற்றும் ஸ்ரீ வேதாந்த தேசிகன் திருக்கோவில் அமைந்துள்ளது. இங்கு ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவருடன் வேதாந்த தேசிகனும் பிரதானமாக எழுந்தருளி அருள் பாலித்து வருகின்றனர். ஸ்ரீரங்கம் ஸ்ரீமத் ஆண்டவன் ஆசிரமத்தால் பராமரிக்கப்பட்டு வரும் இக்கோவிலில் இன்று மகா சம்பிரோஷணம் எனப்படும் கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழா கடந்த வெள்ளிக்கிழமை பகவத் அனுஜை விக்னேஸ்வர ஆராதனம் எனும் பூர்வாங்க பூஜைகளுடன் தொடங்கி 3 கால யாகசாலை பூஜைகள் நடத்தப்பட்டது. கும்பாபிஷேக தினமான இன்று காலை மூன்றாம் கால யாகசாலை பூஜை நிறைவில் பூஜிக்கப்பட்ட புனித நீர் அடங்கிய கடங்கள் புறப்பாடு செய்யப்பட்டு ராஜகோபுரம் மற்றும் விமான சம்பிரோஷணம் நடைபெற்று மகா தீப ஆராதனை காட்டப்பட்டது. தொடர்ந்து மூலவருக்கு அபிஷேகம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடு செய்தனர்.